ஆரம்ப தக்பீர் கட்டினவுடன் ஓத வேண்டிய துஆ, துஆவுல் இஸ்திஃப்தாஹ் என்று சொல்லுவோம். தொழுகையில் முதலாவது தக்பீர் கட்டின உடனேயே ஓதக்கூடிய துஆ. சஹீஹ் முஸ்லிமில் பதியப்பட்டிருக்கக்கூடிய செய்தி. இந்த ஹதீஸை வந்து அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா கப்பர ஃபிஸ் ஸலா, ரசூலுல்லாஹ் தொழுகையிலே தக்பீர் சொன்னால், தக்பீர் கட்டினால் அல்லது தக்பீர் சொன்னார்கள் என்றால், சகத ஹுனையத்தன் கபில ஐ யக்ரஅ, ரசூலுல்லாஹ் கிராத் ஓதுறதுக்கு முன்னுக்கால மௌனமாக இருக்கிறத வந்து சஹாபாக்கள் அவதானிக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் தக்பீர் கட்டிட்டு மௌனமாக இருக்கிறத அவதானிக்கிறாங்க. அப்போ ரசூலாட்ட கேட்குறாங்க, அல்லாஹுடைய தூதரே, யா ரசூலல்லாஹ் பி அபி அன்த வ உம்மி, எனது தாயும் தந்தையும் உங்களுக்கு அர்ப்பணமாகட்டும், உங்களை நாங்கள் கவனிக்கிறோம், தக்பீருக்கும் கிராத்துக்கும் இடையில நீங்கள் மௌனமாக இருக்கிறத நாங்கள் அவதானிக்கிறோம். அப்போ அந்த நேரத்தில் வந்து நீங்கள் ஏதாவது ஓதுகிறீர்களா அப்படின்னு சொல்லி சஹாபாக்கள் ரசூலாட்ட கேட்ட நேரம் ரசூலுல்லா இந்த துஆவை படித்து கொடுக்குறாங்க. இந்த துஆவை பாருங்கள், நான் சொல்கிற நேரம் நீங்கள் சொல்லுங்கள், நான் ஒரு வார்த்தையாக சொல்ல சொல்ல அதை கேட்டு சொல்லுங்கள். அக்கூலு, ரசூலா சொல்கிறார்கள், அல்லாஹும்ம பாயித் பைனி வபைன ஹதாயாய கமா பாஅத்த பைனல் மஷ்ரிகி வல் மக்ரிப் அல்லாஹும்ம நக்கினி மின் ஹதாயாய கமா யுனக்க ஸௌபுல் அபியது மினத்தனஸ் அல்லாஹும்ம கஸில்னி மின் ஹதாயாய பித்தல்ஜி வல் மாஇ வல் பரத். இந்த துஆவுடைய கருத்தை பாருங்க. இந்த துஆவை பொறுத்த வரைக்கும் இது முழுமையாகவே இஸ்திக்ஃபாரை சொல்லக்கூடிய ஒரு சிறந்த ஒரு துஆ, பாவ மன்னிப்பு தேடக்கூடிய ஒரு சிறந்த ஒரு துஆ. இதில் என்ன ஸ்பெஷல்ண்டா, இதில் ரசூலுல்லாஹ் நேரடியாக என்னுடைய பாவத்தை மன்னித்து விடுன்ற வார்த்தையை என்ன செய்யலை, பயன்படுத்தலை. ஆனால் என்னுடைய பாவத்தை மன்னித்து விடு என்பதை அல்லாஹ்விடத்தில் எப்படியெல்லாம் கேட்க முடியுமோ அவ்வளவு ஆழமாக யோசித்து ரசூலுல்லாஹ் இந்த துஆவில் என்ன செஞ்சுக்கிறாங்க, பாவ மன்னிப்பு தேடிக்கிறாங்க. ஒரு அழகான ஒரு துஆ பாருங்க. அல்லாஹும்ம யா அல்லாஹ் பாயித் பைனி வபைன ஹதாயாய, எனக்கும் எனது பாவங்களுக்கும் இடையில் நீ தூரத்தை ஏற்படுத்து. என் பாவத்துக்கும் எனக்கும் இடையில ஒரு கெப் ஒன்றை என்ன செய், நீ எனக்கு ஏற்படுத்திடு.
ரைட், அந்த தூரம் எவ்வளவு அளவு? கமா பாஅத்த பைனல் மஷ்ரிகி வல் மக்ரிப், கிழக்கிற்கும் மேற்குக்கும் இடையில எவ்வளவு தூரம் இருக்குமோ, கிழக்குக்கும் மேற்குக்கும் இடையில எவ்வளவு தூரம், அந்த டிஸ்டன்ஸ் எவ்வளவு இருக்குமோ அந்த அளவுக்கு எனக்கும் என் பாவத்துக்கும் இடையில தூரத்தை என்ன செஞ்சிரு, நீ ஏற்படுத்தி விடுவாயாக. அப்ப இது அந்த துஆவினுடைய ஒரு பார்ட். அல்லாஹும்ம பாஇத் பைனி வ பைன ஹதாயாய கமா பாஅத்த பைனல் மஷ்ரிகி வல் மக்ரிப். ரைட், இன்னொரு அமைப்பில் ரசூலுல்லாஹ் எப்படி பாவ மன்னிப்பு தேடினாங்க என்றால், அல்லாஹும்ம யா அல்லாஹ் நக்கினி மின் ஹதாயாய, எனது பாவங்களில் இருந்து என்னை நீ தூய்மைப்படுத்துவாயாக. இது ஹதீஸ்ல வந்து பல ரிவாயத்துக்கள்ல சில மாற்றங்களோடு என்ன செய்யுது வருது. நாங்கள் சில ஆட்கள் பாடமாக்கிப்பீங்க, அல்லாஹும்ம நக்கினி மினல் ஹதாயா, மினல் ஹதாயான்ற அந்த வேர்டோடு பாடமாக்கிப்பீங்க, அதுவும் சரியானது தான். ரைட், யா அல்லாஹ் எனது பாவங்களிலே இருந்து என்னை நீ தூய்மைப்படுத்துவாயாக. எந்த அளவுக்கு நீ தூய்மைப்படுத்த வேண்டும்? கமா யுனக்க சௌபுல் அபியது மினத்தனஸ். பாருங்க ரசூல் எப்படி யோசிக்கிறாங்கண்டு, அழுக்கு படிந்த வெண்ணிறமான ஆடை, அழுக்கு படிந்த வெண்ணிறமான ஆடையை சுத்தப்படுத்தினால் எப்படி வருமோ அது போல என்ன செய், எனக்கு எனது பாவங்களுக்கும் இடையில என்னைய நீ சுத்தப்படுத்திடு. இப்போ இதில் நாங்கள் எங்களோட நடைமுறையில் எடுத்துக்கொண்டோம்னா, கலர் ட்ரெஸ்ஸை நாங்கள் கழுவுறதுக்கும் ஒரு வெள்ளை ட்ரெஸ்ஸை நாங்கள் கழுவுறதுக்கும் இடையில வித்தியாசம் இருக்குது. அப்படி தானே? கலர் ட்ரெஸ்ஸை வந்து நாங்கள் நார்மலாக கழுவுவோம், ஏன்னா அதில் ஊற்ற இருந்தாலும் பெருசாக என்ன செய்யாது, விளங்காது. ஆனால் ஒயிட் ட்ரெஸ்ஸில் ஊற்றப்பட்டால் அந்த ஊற்ற வெளியில் தெரியாத அளவுக்கு தேய்ச்சி போகிற அளவுக்கு நாங்கள் என்ன செய்வோம், அதை கழுவி சுத்தப்படுத்துவோம். அப்போ ரசூலா கேட்டது வந்து ஆடையை கழுவி சுத்தப்படுத்துவதை போன்றுன்றல்ல, வெண்ணிறமான ஆடையை கழுவி சுத்தப்படுத்துவதை போல என்ன செய், எனக்கும் எனது பாவங்களுக்கும் இடையில தூய்மையை ஏற்படுத்து. அப்போ பாருங்க ரசூலாவுடைய வார்த்தை பிரயோகங்கள் எவ்வளவு ஆழமாக அமைஞ்சிருக்கிறது என்றதை இந்த செய்தியில நாங்கள் பார்க்கலாம். ரைட், இது ரெண்டாவது பகுதி. என்ன? அல்லாஹும்ம நக்கினி மின் ஹதாயாய கமா யுனக்க சௌபுல் அபியது மினத் தனஸ். மூணாவது பார்ட், அல்லாஹும்ம க்ஸில்னி. அல்லாஹும்ம க்ஸில்னி சேர்த்து வாசிக்கிற நேரம் அல்லாஹும்ம க்ஸில்னின்னு வரும். பிரித்து வாசிச்சோம்டா அல்லாஹும்ம இக்ஸில்னி, யா அல்லாஹ் என்னை நீ கழுவி தூய்மைப்படுத்து, மின் ஹதாயாய எனது பாவங்களிலே இருந்து என்னை கழுவி நீ தூய்மைப்படுத்துவாயாக. பிசல்ஜ், மூன்று பொருட்களை கொண்டு ரசூலுல்லாஹ் கழுவி சுத்தப்படுத்த சொல்றாங்க. ஒன்னாவது பிசல்ஜி, சல்ஜுன்னு சொல்றது பனிக்கட்டி.
பனிக்கட்டின்றா என்னாண்டா, கடுமையான குளிர்காலத்தில் ஏற்படுகிற கட்டி. அது வந்து நாங்கள் எங்கட நாட்டில் காண்றன்றது மிச்சம் குறைவாக இருக்கும். ஆனால் வெளிநாடுகளில் வந்து சில டைமுக்கு அந்த கூழ் அதிகமாகிச்சின்னு சொன்னால் அந்தி 6 மணி ஆவக்குள்ளெல்லாம் ஐஸ் கட்டி மாதிரி பதிகிறதுக்கு என்ன செய்யும், அந்த குளிர் கடுமையான குளிரின் காரணமாக ஆரம்பிக்கும். எந்த அளவுக்குன்னு சொன்னால் நீங்கள் வீடியோக்களில் சில நேரம் பார்த்திப்பீங்க, 7 மணி 8 மணி ஆகிற நேரம் எல்லா வாகனமும் நிப்பாட்டிடுவாங்க, போவே இல்லாமல் போயிடும். ரோட்டில் அவ்வளோ என்ன செய்யும், பனிக்கட்டி இருக்கும். வெள்ளனை சுபகுக்கு பின்னால் டோசரை கொண்டு வந்து என்ன செய்வாங்க, அந்த பனிக்கட்டியெல்லாம் அள்ளி ரோட்டை கிளியர் பண்ணதுக்கு பின்னால் தான் வாகனம் போகும். அப்போ அந்த குளிரின் காரணமாக ஏற்படக்கூடிய கட்டி அதுக்கு பனிக்கட்டின்னு சொல்கிற, அதன் மூலம் என்னை நீ கழுவி சுத்தப்படுத்துது. வல்மா, ரெண்டாவது தண்ணீரின் மூலம் என்னை நீ கழுவி சுத்தப்படுத்து. வல் பரத், மூணாவது ஆலங்கட்டின்னு சொல்ற. ஆலங்கட்டின்னு சொல்றது கடுமையான மழை பெய்கிற நேரம் விழுகின்ற கட்டி. மழை பெய்கிற நேரம் விழுகின்ற கட்டிக்கு என்ன சொல்ற, ஆலங்கட்டின்னு சொல்ற. அப்ப பனிக்கட்டியாலும் தண்ணீராலும் ஆலங்கட்டியாலும் என்னை நீ கழுவி சுத்தப்படுத்திடுவாயாக. இப்போ இந்த துவா எப்படி இருக்குதுண்டா, இந்த துவாவை கேட்ட ஒத்தர் தொழுகையிலிருந்து வெளியில வார நேரம் எல்லா பாவங்களையும் சுத்தப்படுத்தி கொண்ட அமைப்புல திரும்பி வார மாதிரியான என்ன செய்யுது ஒரு துவாவாக இது இருக்கிறத நாங்கள் பார்க்கலாம். ஏண்டா தண்ணீரால கழுவினாலே ஊத்த போயிடும். உதாரணத்துக்கு விளங்குறதுக்கு ஐஸ் கட்டியை எடுத்து நாங்கள் காலை அதில் தேய்ச்சி கழுவி பாருங்க, அல்லது ஐஸ் தண்ணியில் நீங்கள் கழுவி பார்த்தீங்கன்னு சொன்னால் கால் வந்து இந்த விரைச்சி ஒரு ஊத்தையும் இல்லாமல் உள்ளுக்கு இருக்கிற அந்த சிவப்பு நிறமான சதை விளங்குற அளவுக்கு என்ன செய்யும், கால் சுத்தமாகும். நீங்கள் பார்த்திப்பீங்க. அப்போ இந்த மூணு பொருட்களாலையும் கழுவப்பட்டால் அது எவ்வளவு சுத்தமாகும், அந்த அளவுக்கு இந்த பாவத்தை என்ன செஞ்சிரு, மன்னிச்சிரு என்று சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தக்பீர் கட்டியவுடன் கேட்ட பிரார்த்தனைகளில் இது மிக முக்கியமான ஒன்று. எனவே இந்த பிரார்த்தனையை நாங்கள் முடியுமான அளவு பாடமாக்கி எங்களோட தொழுகையில் என்ன செய்யணும், அந்த உயிரோட்டத்தோடு அதை விளங்கி நாங்கள் கேட்க வேண்டும். ஹைர்.